ஸ்ரீவில்லிபுத்தூர் பெரிய மாரியம்மன் கோவிலில் ஆண்டு தோறும் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைகளில் சுமங்கலி பெண்கள் பங்கு பெறும் திருவிளக்கு பூஜை நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு ஆடி மாதம் இரண்டாம் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு உலக நன்மைக்காகவும் மழை வேண்டியும் குழந்தை வரம் வேண்டியும் சுமங்கலி பெண்கள் கலந்து கொண்ட திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. திருக்கோயில் வளாகத்தில் உள்ள மண்டபத்தில் பெரிய மாரியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் வீற்றிருக்க பூஜையில் கலந்து கொண்ட பெண்கள் அனைவரும் குங்குமத்தால் திருவிளக்கிற்கு அர்ச்சனை செய்து 208 திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. திருவிளக்கு பூஜையை கோவில் அர்ச்சகர் சுந்தரராஜன் நடத்தி வைத்தார்.
ஓம் தானலட்சுமியே போற்றி. ஓம் வீரலட்சுமியே போற்றி. ஓம் விஜயலட்சுமியே போற்றி. ஓம் காமாட்சி தேவியே போற்றி. ஓம் சுபலட்சுமியே போற்றி.
तां हिरण्यप्राकारामार्द्रां ज्वलन्ति।